வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. இந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன தெரியுமா உங்களுக்கு, இந்த இந்த டாபிக் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் டாபிக் கிடையாது. It is purely இன்வெஸ்ட்மெண்ட்கான topic இது. இன்கேஸ் கவர்மெண்ட் BJP திரும்ப கவர்மெண்ட் வந்துச்சுன்னா என்ன நடக்கும், இன் காங்கிரஸ் வந்தால் என்ன செய்யும்? ஸோ இந்த பர்டிகுலர் சினாரியோவில் அஸ் அன் இன்வெஸ்டர் நம்ம வந்து எப்படி ப்ரிப்பேராக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம அதாவது ரிஸ்க் ரிவார்டு இருக்குது பார்த்தீங்களா, நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்தால் எனக்கு இவ்வளோ ரிவார்டு கிடைக்கும்னு சொல்லி நம்ம as a trader as a investor நம்ம பிளான் பண்ணுவோம் பார்த்தீங்களா. அதுக்காக தான் இந்த இந்த வீடியோவே. எந்த பார்ட்டியும் சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோ கிடையாது. மோடி கவர்மெண்ட்டில் வந்தால் நம்ம என்னென்னலாம் ப்ரிப்பேர்டாக இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ. BJP மேனிஃபெஸ்டோன்னு ரிலீஸ் பண்ணாங்க. அது எத்தனை பேர் நீங்கள் படிச்சிங்கன்னு தெரியல. படிச்சிருந்தீங்கன்னா நல்லது, படிக்கலைன்னா தயவுசெய்து கொஞ்சம் போய் படிங்க. நானும் கொஞ்சம் சில விஷயங்கள் காமிக்கிறேன் நான். அதை பேஸ் பண்ணி மேக்ரோ எக்கனாமிக்ஸ் திங்க் பண்ணி எந்த கம்பெனி வந்து பெர்ஃபார்ம் பண்ணும், எந்த கம்பெனி நம்ம வந்து வாட்ச் லிஸ்ட்டில் வச்சு ட்ராக் பண்ணலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த மெயின் கோலே. இன்கேஸ் காங்கிரஸ் வந்துச்சுன்னா இந்த மாதிரி கம்பெனி இந்த கம்பெனிஸ்மே கோ டவுன். ஆனால் ஃபண்டமெண்டலாக நல்லா இருந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த கம்பெனியை வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஸோ அதுதான் இந்த இந்த பர்டிகுலர் வீடியோவோட கோலே. ஃபஸ்ட் நம்ம வந்து மேனிஃபெஸ்டோவில் என்னென்ன எல்லாம் சொல்லியிருக்காங்க நான் டீட்டெயிலாக போக போகிறதில்ல, பட் சில பாயிண்ட்ஸை கவர் பண்ணி அதுக்கு ரிலேட்டடாக எந்த ஸ்டாக்கை வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் சில காமிக்க போகிறேன். அடுத்து வந்து நம்ம ஏற்கனவே ஒரு சில வீடியோ போட்டிருக்கோம், எப்படி வந்து ஒரு ஸ்டாக்கோட வேல்யூவேஷன் கண்டுபிடிக்கிறதுன்னு. அந்த ஃபார்முலாஸ்லாம் யூஸ் பண்ணி நம்ம செக் பண்ண திரும்ப அந்த அந்த ஸ்டாக்ஸ்லாம் வேலிடேட் பண்ணுவோம். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் சம் பேசிக்ஸ் நான் சொல்லித்தரேன் எப்படி பார்க்குறதுன்னு சொல்லிட்டு. அடுத்து சில டெக்னிக்கலும் காமிக்கிறேன், எந்த ஸ்டாக் என்ன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி. ஸோ அது அதுதான் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது. பை the வே, இந்த இதில் நான் க சொல்கிற ஸ்டாக்ஸோ எதுவுமே வந்து ஒரு எஜுகேஷனல் ப பர்பஸ்க்கு மட்டும்தான். நான் வந்து ஒரு செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இன்கேஸ் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களோட செபி ரெஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்கள். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Mindful Finance. So first பார்த்தோம்னா இந்த இதில் வந்து என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இந்தியா வந்து ஒரு குளோபல் மேனுஃபேக்சரிங் ஹப்பாக மாற்றணும்னு ஆசைப்படுறாரு. நம்ம மைண்ட் செட், இந்தியன்ஸோட மைண்ட் செட் வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரி நோக்கி தான் நமக்கு இருக்குது. அந்த மேனுஃபேக்சரிங் மைண்ட் செட் நிறையா நமக்கு அவ்வளோவா இல்லை. ஸோ அதை வந்து ஜாஸ்தி படுத்தணும்னு சொல்கிறாங்க. பட் அதை பண்ணணும்னா நமக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கணும், மக்கள் அதுக்கெல்லாம் ஒன்றா வரணும். ஸோ இதில் நிறையா பேக்ரவுண்ட் ஒர்க்கால் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் எப்படி கவர் பண்ணுறதுன்னு சொல்லி அடுத்தடுத்த ஸ்டெப்பில் சொல்கிறாரு. ஸோ இந்த விஷன்லாம் நல்லா இருக்குது. இது வந்ததுன்னா நல்லது தான், நமக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷம் தான். ஸோ இந்த இப்போ வந்து இந்த பர்டிகுலர் பாயிண்ட் ஆஃப் வியூவில், அதாவது நம்ம இந்தியா வந்து மேனுஃபேக்சரிங் ஹப்பாக மாறணும்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி டிக்ஸான் டெக்னாலஜிஸ், டாடா டெக்னாலஜிஸ், அதாவது ஆட்டோமொபைலில் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி, டாடா மோட்டார்ஸ் இதெல்லாம் நல்லா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் டிஃபென்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா பாரத் எலக்ட்ரானிக்ஸ், ஜிஆர்சி, எம்டாடெக் இதெல்லாம் வந்து நல்ல வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் மீடியம் பிஸ்னஸ். அதாவது ஸ்மால் மீடியம் பிஸ்னஸ்ன்றது வந்து எப்படின்னா இந்த ஸ்மா ஸ்மால் கேப், மிட் கேப்குள்ள இதெல்லாம் வரும். இப்போ என்ன பிரச்சனைன்னா இந்த ஸ்மால் கம்பெனிஸ்லாம் வந்து ப்ராப்பராக டிஜிட்டலாக கொண்டு வரணும்னு சொல்லி பார்க்குறாரு. நிறையா கம்பெனிஸ் வந்து அன் அன்லிஸ்டட் கம்பெனிஸ் வந்து அவங்களால ஈவன் நீங்கள் ஸ்டார்ட் அப் புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னா கூட அது ப்ராசஸ் வந்து பெருசாக இருக்குது. உங்களுக்கு லோன் வாங்கணும்னா கூட லோன் கிடைக்க கஷ்டமாக இருக்குது. ஸோ இவங்க வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு டிஜிட்டல் மயமாக ஆக்கணும்னா எல்லாத்தையும் ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் உள்ள கொண்டு வந்துட்டோம்னா ஈஸியாக அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையானதை செய்யலாம், ஃபாஸ்ட்டாக ப்ராசஸ் பண்ணலாம்ன்றது தான் அவங்களோட கோல். ஸோ இன்கேஸ் அந்த மாதிரி நடந்ததுன்னா நம்ம நிறைய ஸ்மால் மீடியம் கம்பெனிஸ் வருவாங்க. இந்த ஸ்மால் மீடியம் கம்பெனிஸும் வந்து லிஸ்டட் கம்பெனிஸாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாலாயிரத்து முந்நூறு கம்பெனி நம்ம லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்குன்னா ஃபியூச்சரில் ஐயாயிரம் ஆறாயிரம். ஸோ அந்த கம்பெனிஸ் நம்பர்ஸ் வளர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா கம்பெனிஸ் வந்து ஒரு லிஸ்டட் கம்பெனிஸாக மாற்றுறதுக்கு கூட அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்ம பார்த்தோம்னா அசோக் லேலண்ட், ரிலையன்ஸ் டிஃபென்ஸ், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரிக்குள்ள தான் இது இருக்குது. ஸோ ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் தனியாக ஒரு கம்பெனி ஸ்டாக் இல்லை, பட் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு பார்ட்டு ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் இருக்குது, பெம்மல் கம்பெனி இருக்குது, ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக், பாரத் எலக்ட்ரானிக்ஸ், இதெல்லாம் நம்ம ஃபோக்கஸில் இருக்குது. அடுத்து டெக்னாலஜி அண்ட் இன்னோவேஷன்ஸ். இப்போ நிறைய ஏஐ வந்துகிட்டு இருக்கு, ரிசர்ச் பண்ணுறாங்க, பயோடெக்னாலஜி வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து மோட்டிவேட் பண்ணி ரிசர்ச் நிறையா பண்ணணும் அப்படின்றதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் எந்த அளவுக்கு போகுதுன்னு நமக்கு தெரியல. அவங்க சொல்கிறபடி போச்சுன்னா நம்ம இந்த மாதிரி I O T based companies, technology based companies like Tata Technologies இதுக்கெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். மெயினாக அவங்க வந்து டெக்னாலஜிஸ் எங்கெல்லாம் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா ரயில்வே இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா இன்ஃப்ராக்கு ரயில்வே வந்து ரொம்ப முக்கியம் டிரான்ஸ்போர்ட் அண்ட் கம்யூட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது தித்தர்கார், ஜூபிட்டர் இதெல்லாம் வந்து ரயில்வேக்கான வேகன் தயாரிக்கிற கம்பெனி, ஆர்விஎன்எல், ஐஆர்எஃப்சி அதாவது ரயில்வே ஃபைனான்ஸ் கொடுக்குற கம்பெனிஸ், இதெல்லாம் ரயில்வே ரிலேட்டட். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட்டு ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ ஒன்று பண்ணணும்னா அதுக்கு இதெல்லாம் தேவை. மேனுஃபேக்சரிங் ஹப்பாக மாறணும்னா இதெல்லாம் இருக்கணும். உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்கணும், உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடியாக இருக்கணும், லோன் ப்ராப்பராக கிடைக்கணும், பேங்கிங் செக்டர்ஸ்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இதெல்லாம் கொலாபரேட்டிவாக ஒர்க் பண்ணாதான் உங்களால் ஒரு பிஸ்னஸை ரன் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப்புக்கு என்னென்னலாம் தேவையோ அதுக்கான ஒரு பைப் லைன், அதுக்கான ஒரு பேக் ஒர்க்லாம் நிறையா இவங்க இதில் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது Larsen and Toubro, UltraTech cement company, road போடணும்னா அவங்க சிமெண்ட் வேணும், பில்டிங் கட்டணும்னா சிமெண்ட் வேணும், ரைட்? ஸோ அதுக்கு அல்ட்ராடெக் சிமெண்ட், டிஎல்எஃப் வந்து பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ்லாம் பண்ணுறவங்க, லைக் லார்சன் டியூப்ரோ வந்து ஒரு பிரிட்ஜ் அந்த மாதிரிலாம் பண்ணுற மாதிரி டிஎல்எஃப் வந்து பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸஸ், ஏர்போர்ட்டு இந்த மாதிரி இதெல்லாம் அவங்க எடுத்து பண்ணுவாங்க. ஸோ அதில் டிஎல்எஃப், என்பிசிசி, ஹிந்துஸ்தான் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணலாம். அடுத்து முக்கியமான வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதை ஒட்டி நம்ம கண்ட்ரி வந்து சஸ்டைனபிளாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது கார்பன் நியூட்ரலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோக்கஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. என்டையர் வேர்ல்டே அதை நோக்கி தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம இந்தியாவும் அந்த பார்ட்டில் இருக்கிறாங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டியில் நம்ம கார்பன் நியூட்ரலாக வருவோமான்னு தெரியல, பட் அதை நோக்கி நம்ம போகணும். ஸோ அதுக்கு என்னென்னலாம் ஸ்டெப்ஸ்னா நீங்கள் வந்து சப்சிடி கொடுக்கணும். இப்போ சோலார் பேனல், சோலாருக்கு இது பண்ணால் அதுக்கு சப்சிடி கொடுக்கணும். அது மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் வேணும். விண்டு மில்ஸ்க்கு, ஹை ஹைட்ராலி வா வாட்டர் டர்பைன் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ், ரைட்? ஸோ இதெல்லாம் இந்த நேச்சுரல் பேஸ்ட் எலக்ட்ரிக் ரெடி பண்ணுறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ். ஸோ இதெல்லாம் டெவலப் ஆகும். அதுக்கான கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா இந்த Adani Green, Tata Power, Suzlon Energy. So இதெல்லாம் ஒர்க் ஆகும்போது பேட்டரி கம்பெனி லைக் எக்ஸைடு, இப்போ டாடா மோட்டார்ஸ் வந்து அவங்க இவி செக்ஷனில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பிக் பிக்சரை நீங்கள் பார்க்கணும். அவங்க சொல்கிறத வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த மேக்ரோ எக்கனாமிக்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகே, இதெல்லாம் நடந்துச்சுன்னா எந்தெந்த செக்டர்லாம் இதுக்கு டெவலப் ஆகும் அப்படின்றது தான். ஸோ இதில் வந்து ஒரு ரெண்டு கம்பெனி, ஸோ ரினியூ பவர், கிரீன்கோ குரூப்லாம் நல்ல கம்பெனி. பட் அது வந்து லிஸ்ட் ஆகலை, லிஸ்ட் ஆகும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. வந்துச்சுன்னா ஐபிஓ வந்துச்சுன்னா அதை டார்கெட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணலாம் நம்ம, ஓகேங்களா? அடுத்து ஃபார்மசூட்டிக்கல்ஸ், இந்த ஏபிஐன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மெடிசன் தயாரிக்கிறாங்க, அந்த மெடிசனை வந்து எப்படி வந்து நம்ம சாப்பிட்றது, மாத்திரையாக சாப்பிட்றதா, சிரிஞ்சு, ஊசி, இன்ஜெக்ஷனில் பண்ணுறதா, இது மாதிரி நிறைய மெத்தட் இருக்கு இல்லைங்களா? இதுக்கெல்லாம் ஃபார்முலாஸ் இதுக்கெல்லாம் இது கண்டுபிடிப்பாங்க. ஸோ இது வந்து ஏபிஐன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிறையா கம்பெனிஸ்க்கு வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்க. இந்த கோவிட் டைம்லேருந்தே நம்ம இண்டியா இந்தியா மேலே ஒரு ஃபோக்கஸ் வந்திருக்கு. நம்ம இந்தியா can handle இந்த மாதிரி மெடிசின்ஸ் எல்லாம் நம்மளால பண்ண முடியுன்ற ஒரு ஸ்பாட்லைட் கிடச்சிருக்குது. நிறைய கம்பெனிஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ நம்ம டாலர் ரெவன்யூஸ் வரும். ஸோ அதை பேஸ் பண்ணி ஃபார்மா செக்டர்ஸ்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். Like Sun Pharma, Doctor Reddy's, Cipla, Biocon, Lupin, இதெல்லாம் வந்து நல்ல நல்ல famous company, large cap company. அவங்கெல்லாம் வந்து ஆர்என்டிஸில் வந்து நிறையா ஸ்பெண்ட் பண்ணுற கம்பெனி, நிறையா வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ டாலர் ரெவன்யூ ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணலாம் நீங்கள். அடுத்து அக்ரிகல்ச்சர். அக்ரிகல்ச்சர் பார்த்தீங்கன்னா அதே தான், அக்ரிகல்ச்சர்லையும் ஃபார்மர்ஸ் எல்லாத்தையும் வந்து இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்குள்ள கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. ஸோ எல்லாத்தையும் டிஜிட்டல் கொண்டு கொண்டு வந்துட்டா கனெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், எஃபிஷியண்ட்டாக இருக்கும். இப்போ ஃபார்மருக்கு ஒன்று தேவைன்னா அதை இமீடியட்டாக கவர்மெண்ட்னால ப்ரொவைட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வந்து ஒரு காட்டன் பிளான் பண்ணுறோம் வச்சுங்களேன். காட்டனில் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் வந்து அதுக்கு ஒரு டிசீசஸ் வரும். இந்த டிசீசஸ் வரதுக்கு அவங்க கெமிக்கல்ஸ் வாங்கணும்னா அந்த கெமிக்கல் வாங்குறதுக்குள்ள அந்த பூச்சி பட்டு அது செத்து போயிடும். அப்போ என்ன பண்ணுறேன்னா, நீங்கள் காட்டன் பிளான்டேஷன் பண்ண ஆரம்பிக்கும் போது இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் நீங்கள் என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா, இந்த மாதிரி நான் காட்டன் போட போறேன்னு சொல்லிட்டீங்கன்னா, இது இதுக்கு இந்த கெமிக்கல் செக்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய கம்பெனிஸ் இருக்குது கெமிக்கல் செக்டர்ஸ், அவங்களுக்கு எல்லாம் இதை வந்து நியூஸ் போயிடும். அதுக்கு தகுந்தாப்புல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சப்ளை செயினை இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. எஃபிஷியண்ட்டாக அந்த ஃபார்மருக்கு வந்து அவருக்கு எப்போ தேவையோ அப்போ டெலிவரி பண்ணுறதுக்கான வழிமுறைகளை அவங்க பார்த்துக்கிடுவாங்க. அதாவது வேர் ஹவுஸ் பக்கத்தில் இருக்க வேர் ஹவுஸில் வந்து குடவுனில் வந்து அவங்க அந்த கெமிக்கல்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிருவாங்க. அப்போ எப்போ தேவையோ அந்த கெமிக்கல்ஸ்லாம் அவங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. அப்போ ஃபார்மர்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு தேவையான டைமில் அந்த கெமிக்கல்ஸ் வந்து சேர்ந்துடும். ஸோ இது இதுக்கு தான் வந்து ஃபார்மர்ஸ் எல்லாம் ஒரு டிஜிட்டல் சைடில் கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. ப்ளஸ் இன்கேஸ் சப்சிடி ஏதாவது கொடுக்கணும்னா அதுக்கான வகையிலும் இருக்குது. ஸோ அதுதான் வந்து அந்த கிசான் சமான்றதெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்கேஸ் இதுக்கு இது ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் பார்க்கணும்னா இதெல்லாம் கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, அதாவது அக்ரிகல்ச்சருக்கான இது U P L, Dhanuka Agritech, Rallis India, Coromandel International, Pi Industry, இதெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். கடைசியாக பார்த்தோம்னா லாஸ்ட் கொஞ்ச நாளாக பார்த்துட்டு இருக்கீங்களா இந்த டூரிசம் பற்றினது, மொரிசியஸில் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஊரில் டூரிசம் டெவலப் பண்ணணும்னு சொல்லி நிறையா போய்கிட்டு இருக்கு. ஸோ நார்த் ஈஸ்டில் ப்ளஸ் இன்னொன்று வந்து அதாவது ரிலீஜியஸ் ஸ்பெசிஃபிக் டூரிசம், இப்போ ஆக்ரா சாரி இப்போ வந்து அயோத்தியா டெம்பிள்லாம் கட்டினாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரிலீஜியஸ் வைஸ் டூரிசம்லாம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது டூரிசம் ரிலேட்டட் கம்பெனிஸ்லாம் என்னென்னு பாருங்க, அதுக்கு அதோட டெவலப்மெண்ட்ஸ். ஆல்ரெடி சில ஹோட்டல்ஸ் எல்லாமே வந்து மெயின் சிட்டியில் இருக்கும். ஆனால் இந்த டூரிசம் ஸ்பாட் இன்க்ரீஸ் ஆகும்போது அந்த ஸ்பெசிஃபிக் டூரிஸ்ட் ஸ்பாட்டில் எந்த கம்பெனி வந்து அவங்க ஹோட்டல்ஸோ அவங்களோட இதை வந்து இன்வெஸ்ட் பண்ண ரெடி ஆகிறாங்கன்ற அந்த ஃபோக்கஸில் நம்ம பார்க்கணும். ஜஸ்ட் சிம்பிளி இந்த இது பார்த்தீங்கன்னா உடனே டக்குன்னு போயிட்டு ஹோட்டல் அந்த மாதிரி போயிட்டு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த கம்பெனியை போய் நீங்கள் படிக்கணும். அந்த கம்பெனி வந்து இந்த மாதிரி டூரிசம் டெவலப் ஆகுதுன்னா அந்த ஏரியாவில் போயிட்டு அவங்க ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா, அங்கே ஏதாவது புதுசாக ஒரு அக்வயர் பண்ணுறாங்களா, ஏதாவது புதுசாக ஒரு ஹோட்டல் கட்டுறாங்களா அப்படின்ற ஃபோக்கஸை நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் அனலைஸ் பண்ணணும். ஸோ அப்படி பார்க்கும்போது Indian hotels, Mahindra holidays, Thomas Cook, Cox and Kings, இதில் வந்து இப்போ கரண்ட்லி கொஞ்சம் ஃபினான்ஸ் ப்ராப்ளம் இருக்குது. பட் அகைன் சில பேர் நம்ம கான்ட்ராரின் இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னு நம்ம பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இன்கேஸ் அது கீழே போனால் கூட கம்பெனி ஃபண்டமெண்டலாக நல்லா இருந்ததுன்னா அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் ஸ்டாக் கம்பெனிஸ். இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு சில கம்பெனிஸை எடுத்து நம்ம வந்து அதை நம்ம நம்ம ஃபார்முலா படி போட்டு பார்ப்போம், சரிங்களா? ஸோ அது மாதிரி நம்ம வந்து ஃபண்டமெண்டல்ஸை பார்த்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் டாக்டர் ரெட்டிஸ், ஓகேங்களா? டாக்டர் ரெட்டிஸ் எடுத்துக்கலாம். டாக்டர் ரெட்டிஸில் ஜஸ்ட் பாருங்கள், அதோட மார்க்கெட் கேப் பாருங்கள், அப்புறம் புக் வேல்யூ பாருங்கள். அதாவது புக் வேல்யூன்றது என்னன்னா, நீங்கள் இப்போ அப்பார்ட்மெண்ட்லாம் வாங்கின வச்சுங்களேன், உங்களுக்கு யூடிஎஸ் யூடிஎஸ் ஒன்று கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அதாவது இன்வென் ஏதாவது ஆச்சுன்னா ஒரு சின்ன இடம் வந்து உங்களுக்கு சொந்தமாக இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் புக் வேல்யூ. இன்கேஸ் கம்பெனிக்கு ஏதாவது ஆச்சுன்னா கூட இந்த ஸ்பெசிஃபிக் அமௌண்ட் அவங்களுக்கு வந்து அசெட்டாக இருக்கும். ஸோ அது மூலமாக அந்த பணத்தை யூஸ் பண்ணி அவங்க அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இப்போ ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா எனக்கு ஏதாவது பேங்க் பேங்க் ஆச்சுன்னா உங்களுக்கு அட்லீஸ்ட் ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடச்சிரும் அப்படின்றதான் கான்செப்ட். பட் அது எப்படி தெரியல, அதுதான் புக் வேல்யூன்றது, ஓகேங்களா? பிஇன்றது வந்து ப்ரைஸ் டு ஏர்னிங். அதாவது இருபது ரூபா இந்த கம்பெனி சம்பாதிக்கணும்னா, அதாவது நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் அவங்க இருபது ரூபா சம்பாதிச்சு கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் ப்ரைஸ் டு ஏர்னிங்ன்ற கான்செப்ட். இந்த ப்ரைஸ் டு புக் ரேஷியோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு இந்த ரேஷியோ பண்ணலாம் ஃபோர் டைம்ஸ், அதாவது ஃபோர் டைம்ஸ் உங்களோட புக் வேல்யூவோட ஜாஸ்தியாக இருக்குது, ஓகேங்களா? ப்ரைஸ் டு ஸ்டாக் பிஇ வந்து இருபதுல இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் கீழே வாங்க, கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிஇ ரேஷியோ செலக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் இண்டஸ்ட்ரி பிஇ, ஓகேங்களா? அதோட கம்மியாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இதோட இந்த இடத்துல பார்த்தா தெரியும் thirty four point eight seven தான் உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தா தெரியும் industry P thirty four point eight seven. நம்ம ஸ்டாக் வந்து பிஇ எவ்வளோ டுவெண்ட்டி. ஸோ இண்டஸ்ட்ரி பிஇயோட கம்மியாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன் கம்மியாக ட்ரேட் ஆகிருக்கு, எதுவும் பிரச்சனையானு சொல்லி பார்ப்போமா? சேல்ஸ் போய் பாருங்க, சேல்ஸ் பாருங்க, சேல்ஸ் உங்களுக்கு பிரச்சனை தெரியுதா? கான்ஸ்டன்டாக க்ரோ ஆகிட்டு இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் ஏதாவது பிரச்சனை தெரியுதா? அதுலேயும் கான்ஸ்டன்டாக க்ரோ ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்போ எதுவுமே பிரச்சனை இல்லை. கடன் இருக்கான்னு பாருங்க, டெட் டு ஈக்விட்டி ரேஷியோ இருக்குங்களா, இதை பாருங்க. கடன் இருக்கா? கடன் இருக்கு, ஆனால் ரொம்ப கம்மியான கடன். அதை நீங்கள் இருக்கும் அது அது பாயிண்ட் ஜீரோ ஃபைவ்ன்றது வந்து ஒரு பெரிய கடன் கிடையாது. Almost like debt free company தான், சரிங்களா? சரி வாங்க, வேற என்ன? ஸோ இதுதான் பாருங்க, இந்த இது இது இதனால கூட பிரச்சனை இருக்கலாம். டெட்டர் டேஸ் பாருங்க, அதாவது எவ்வளோ நாள் அவங்க வந்து கடனில் இருக்கிறாங்க அப்படின்ற, ஏன்னா வட்டி ஜாஸ்தியாகும் பாருங்க, நூற்றி ஏழு நாள், நூற்றி பதிமூணு நாள் அவங்களோட கடன் நாட்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ மேபி அதனால கூட ஒரு ரீசனாக இருக்கலாம் இந்த ஸ்டாக்கோட பிஇ கீழே போகிறதுக்கு. ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் பாருங்க, ஆல்மோஸ்ட் அதே ஸ்டேஜில் தான் இருக்குது. எஃப்ஐஐஸ் இது வந்து ஜாஸ்தி, ஆல்மோஸ்ட் எல்லா எஃப் எஃப்ஐஎஸ் வந்து நம்ம இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டாக்ஸும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்க, அதோட இது வந்து ஜாஸ்தியாக இருக்குது. டிஏஎஸ் குறைச்சிருக்காங்க, சரிங்களா? பப்ளிக் கொஞ்சம் குறைச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஆனால் எஃப்ஐஎஸ் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். டாக்டர் ரெட்டியோட இதை எடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து பீட்டர் லிஞ்ச் ஃபார்முலா போட்டு பார்ப்போம். ஓகே, இதோட ஈபிட்டா பார்க்கலாமா? ஈபிட்டா என்ன? ஈபிட்டா பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இங்கேருந்து பார்ப்போமே, ஒரு இருபத்தி ஆறு, ஓகேங்களா? இருபத்தி ஆறு. So Peter Lynch PEG ratio படி it's a by signal நமக்கு, ஓகேங்களா? இப்போ கிரஹம்ஸ் ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணுவோம். மோஸ்ட்லி கிரஹம்ஸ் ஃபார்முலா வந்து ரொம்ப கன்ஸ் கன்சர்வேட்டிவாக இருப்பார். இது க்ரோத் என்ன இருக்குது? ஃபைவ் இயர்ஸ் க்ரோத் என்ன போட்டிருக்காங்க? தேர்ட்டி எயிட் பாயிண்ட் செவன், ஓகேங்களா? நம்ம தேர்ட்டின் போடுவோம். ஸோ ஆல்ரெடி நான் இங்கே போட்டிருக்கேனா? ஓகே, ஸோ டாக்டர் ரெட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக பை சிக்னல் நமக்கு கிடைக்குது. இங்கேயும் பை சிக்னல் கிடைக்குது. ஸோ ரெண்டுலுமே பை சிக்னல் தான். ஸோ நம்ம ஃபார்முலா படி இதுக்கு பை சிக்னல் கிடைக்கும். இப்போ நம்ம டெக்னிக்கல் சார்ட்ஸ் பார்க்கலாம், ஓகேங்களா? டாக்டர் ரெட்டியோட டெக்னிக்கல் சார்ட்டை பார்ப்போம். டாக்டர் ரெட்டியோட செக் டெக்னிக்கல் சார்ட்டை நம்ம பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்க, சரி, பல காலமாக இது பாருங்க. இது எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு ரூபாயில் இருந்திருக்கு. நல்லா வந்து பிரேக் அவுட் இந்த இடத்துல பாருங்க. இது வந்து break out area. Break out ஆகி திரும்ப கீழே வந்து இப்போ மேலே ஏறி இருக்கு. இப்போ அடுத்த ஹைட்டையும் தாண்டி இந்த இடத்துல போய்கிட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ பார்க்கும்போது கொஞ்சம் மொமெண்டம் நல்லா இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நல்ல மொமெண்டமும் கொடுத்துருக்குது. ஸோ டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னாலும் இந்த ஸ்டாக் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆர்எஸ்ஐ பாருங்கள், ஆர்எஸ்ஐயும் கொஞ்சம் குட் சிக்னலாக மீடியமாக தான் இருக்குது. ஓவர் பாட்லையும் இல்லை. நம்ம டெய்லி சார்ட்டில் டெய்லியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. டெய்லிலையும் மீடியமாக தான் இருக்குது. இன்னும் வந்து மொமெண்டம் கிடைக்கல, கிடைச்சதுன்னா நல்லா போகும், ஓகேங்களா? இன்னும் மொமெண்டம் பிக் பண்ணல. ஸோ கன்சாலிடேஷன் ஃபேஸில் தான் இருக்குது டாக்டர் ரெட்டிஸ். ஸோ இப்போ உங்களுக்கு ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எதுக்காக நான் வந்து இந்த மோடியோட இதை படிக்க சொன்னேன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு மேக்ரோ எக்கனாமிக்ஸ்க்காக தான். பின்னால் வந்து ஐயோ நமக்கு இதெல்லாம் தெரியாமல் போச்சு, இதை நம்ம நோட் அப்பயே நோட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம மைண்ட்லலாம் தோணும். அதுக்காக தான் இந்த மெயின் வீடியோவே. இன்கேஸ் இதெல்லாம் செக் பண்ணி ஃபண்டமெண்டலாக செக் பண்ணிவிட்டு ஓவர் ப்ரைஸாக இருந்ததுன்னா வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு வைங்க. உங்களுக்கு பையிங் பண்ணுறதுக்கான இடம் வந்ததுன்னா பை பண்ணுங்கள். அதுதான் என்னோடய சஜஷன், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கொஸ்டின்னா கமெண்ட்டில் போடுங்க. மிக்க நன்றி.